திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1 பாடல் எண் 95, சிதம்பரம் ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள். நாடா பிறப்பு முடியாதோ எனக் கருதி நாயேன் அரற்று மொழி வினையாயின் நாதா திருச்சபையின் ஏறாது சித்தமென நாலா வகைக்கும் உனது அருள் பேசி வாடா மலர்ப்பதவி தாத்தா என குழறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூற வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரேன் எனக்கு எதிர்முன் வரவேணும். சூடாமணிப்பிரபை ரூபா கணத்த அரி தோல் ஆசனத்தி உமை அருள் பாலா தூயா துதித்தவர்கள் நேயா எமக்கமிர்த தோழா கடப்பமலர் அணிவோனே ஏடார் குழற்சுரூபி ஞானா தனத்திமிகு மேராள் குறத்தி திரு மணவாளா ஈசா தனிப்புலிசை வாழ்வே சுரர் திரள ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. இப்பாடலின் பொருள்: ஆராய்ந்து ஓயாது வருகின்ற பிறவித் துயரம் முடிவு பெறாதோ என்று எண்ணி அடியேன் ஓலமிடும் இந்த வார்த்தை வினையின் காரணமாக பிறவியெடுக்கின்ற நியதி என்றால், தலைவரே, உமது தெய்வ சபையில் ஏறாது போலும், உமது திருவுள்ளம் எப்படியோ என்று பலவகையாக உமது திருவருளை பேசி அழிவில்லாத உமது திருவடி மலராகிய முத்தி நலத்தை கொடுத்தருள் என்று குளறி கூறி வாய்கிழிய ஓலமிட்டு முறையிடும் அடியேனை அருள் மிகுதியாக கிடைக்கும்படி வந்தருள்க, என் மனக்கவலையை தீர்த்தருள்க. தேவரீரை தொழுது வருகின்றேன், இல்லை எனினும் அடியேன் முன் எதிரில் வந்தருள வேண்டும். சூடாமணியின் ஒளி போன்ற வடிவினரே, பெருமைமிக்க சிங்கத்தின் தோலை ஆசனமாக கொண்ட உமா தேவியார் பெற்ற புதல்வரே, பரிசுத்த மூர்த்தியே, துதி செய்து வழிபடும் அடியார்களின் நண்பரே, அடியார்களுக்கு அமுதம் போன்ற தோழரே, கடப்ப மலர் தரித்த திருமார்பினரே, மலர் நிறைந்த கூந்தலை உடைய உருவத்தினளும் ஞானத்தை ஆசனமாக உடையவளும் பேரழகியும் குறவர் குலத்தில் வளர்ந்தவளும் ஆகிய வள்ளி நாயகியின் மணவாளரே, தலைவரே, ஒப்பற்ற புலியூரில் வாழ்பவரே, தேவர் குழுவை வாழ்வித்த புகழ் மிகுந்த பெருமிதம் உடையவரே. திருப்புகழ் 108 மணிமாலை தொகுப்பு 1 பாடல் எண் 96, நாவேறு பாமணத்த என்ற சுவாமிமலை ஸ்தலத்து பாடல். பாடலின் பதம் பிரித்த வரிகள். நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறு மாகமத்தின் நூலாய ஞானமுத்தி நாள்தோறும் நானுரைத்த நெறியாக நீ வேறெனாதிருக்க நான் வேறு எனாதிருக்க நேராக வாழ்வதற்கு உன் அருள் கூற நீடார் ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காணென் ஆவணைச் சொல் அருள்வாயே. சேவேறும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா தேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவெட்டு தீரா குஹா குரத்தி மணவாளா காவேரி நேர்வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே கார்போலு மேனி பெற்ற மாக்காளி வாழை சத்தி காமாரி வாமி பெற்ற பெருமாளே.
இப்பாடலின் பொருள்: நாவினின்றும் வெளிப்படுகின்ற பாமலர்களின் வாசனை கமழ்கின்ற தேவரீருடைய திருவடி தாமரைகளை எப்போதும் தியானித்து சிவ சம்பந்தமுடைய 28 வகைப்பட்ட சரியை, கிரியை, யோகம், ஞானம் என்ற 4 பாதங்களை விளக்கி கூறுகின்ற சிவாகமங்களாகிய அறிவு நூல்களில் கூறிய பதிஞானத்தால் கிடைக்கும் முக்தியை பெறுதற்கு அடியேன் திருவருள் துணை கொண்டு கூறிய அன்பு நெறியாக சென்று தேவரீரும் அடியேனும் வேறு எண்ணாத ஒன்றுபடும் அத்துவித நிலையை நேர்மையாக அடைந்து அப்பேரின்பத்தில் வாழ்வதற்கு தேவரீரது திருவருள் பொருந்த மேன்மை பொருந்திய 6 ஆதாரங்களும் கடந்து அப்பால் விளங்கும் சகஸ்ரார பெருவெளியில் திகழும் பரம்பொருளை நீ காண்பாயாக என்று ஐக்கிய பதத்தை உபதேசித்து அருள் புரிவீராக. இடப வாகனத்தின் மீது ஏறி எழுந்தருளி வருகின்ற சிவபெருமான் வலம் வந்து வணங்கி நிற்க சிறந்த சிவஞானமாகிய உண்மை பொருளை சிறப்பாக எடுத்து உபதேசித்த குருபரரே, தங்கட்கு பகைவர்களாகிய தேவர்களுடைய ஸ்வர்க்க உலகத்தை கொளுத்தி துன்பம் செய்த சூரபத்மனாதி அசுரர்கள் இறந்தொழிய வெட்டி துணித்த தீரரே, ஆன்மாக்களின் இதய குகையில் வசிப்பவரே, குறவர் குலத்தில் அவதரித்த வள்ளி நாயகியாரது கணவரே, காவிரி நதிக்கு நேர் வடப்புறத்தில் விளங்குவதும் தடாகங்கள் நிறைந்ததும் நறுமணங்கள் மிக்க பூவனங்கள் சூழ திகழ்வதும் ஆகிய சுவாமி மலையில் எழுந்தருளியுள்ள முருகக் கடவுளே, நீருண்ட நீல மேகம் போன்ற திருமேனியை உடையவரும் சிறந்த காளியாக அவதரித்தவரும் இளமை பருவத்தை உடையவரும் காமனை எரித்த கண்ணுதற் கடவுளுடைய இடப்புறத்தை பெற்றவரும் ஆகிய உமாதேவியார் பெற்றருளிய பெருமிதம் உடையவரே.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. பத்தி திருமுகம் ஆருடல் பல்நிரு தோள்களுமாய் தித்தித்திருக்கும் அமுது கண்டேன் செயல் மாண்டடங்க புத்தி கமல துருகி பெருகி புவனம் ஏற்றி தத்தி கரை புரளும் பரமானந்த சாகரத்தே, பரமானந்த சாகரத்தே, பரமானந்த சாகரத்தே. வரவேணும் முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே
வரவேணும்.
நாடா பிறப்பும் முடியாதோவென கருதி நாயே நரற்று மொழி வினையாயில். நாதா திருச்சபையின் ஏறாது சித்தம் என, நாதா திருச்சபையின் ஏறாது சித்தம் என நாலா வகைக்கும் உனதருள் பேசி. வாடா மலர் பதவி தாதாவென குழறி வாய்ப்பாரி நிற்குமெனை அருள் கூற. வாடா மலர் பதவி தாதா என குழறி வாய்ப்பாரி நிற்குமெனை அருள் கூற. வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது, வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும். சூடாமணி பிரபை ரூபாகனத்தவரி தோலாசனத்தியுமை அருள்பாலாம். தூயா துதித்தவர்கள் நேயாவெமக்கமிர்த, தூயா துதித்தவர்கள் நேயாயமக்கமிர்த தோழா கடப்ப மலரணிவோனே. ஏடார் குழற்சுரூபி ஞானாதனத்தி மிகும் மேராள் குரத்தி திருமணவாழா. ஏடார் குழற்சுரூபி ஞானாதனத்தி மிகு மேராள் குரத்தி திருமணவாழா. ஈசாதனி புலிசை வாழ்வே சூரர் திரளை, ஈசாதனி புலிசை வாழ்வே சூரர் திரளை ஈடேற வைத்த புகழ் பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும்
வரவேணும் முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வரவேணும் முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும்.
எனக்கெதிர் முன்னே வர. நாவேறு பாமணத்த பாதாரமே நினைத்து நாலாறு நாலு பற்று வகையான நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞானமுத்தி, நாலாறும் ஆகமத்தின் நூலாய ஞானமுத்தி நாள்தோறும் நான் உரைத்த நெறியாக. நீ வேற நாதிருக்க நான் வேற நாதிருக்க நேராக வாழ்வதற்குன் அருள் கூற. நீடார் ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை, நீடார் ஷடாதரத்தின் மீதே பராபரத்தை நீ காண் என் அவனைச் சொல்ல அருள்வாயே. தேவேறும் ஈசர் சுற்ற மாஞான போத புத்தி சீராகவே உரைத்த குருநாதா. பேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவெட்டு, பேரார்கள் நாடு சுட்ட சூரார்கள் மாளவெட்டு தீரா குகா குரத்தி மணவாளாம்.
காவேரி நேர் வடக்கிலே வாவி பூமணத்த காவார் சுவாமி வெற்பின் முருகோனே. கார் போலும் மேனி பெற்ற மகாளி வாலை சக்தி, கார் போலும் மேனி பெற்ற மகாளி வாலை சக்தி, காமாரி வாமி பெற்ற பெருமாளே. வரவேணும் முருகா வரவேணும்,
முருக வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும், வரவேணும் முருக வரவேணும்,
முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும். வாடா மலர் பதவி தாத்தா எனக்குழறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூற. வாடா மலர் பதவி தாதாவெனக்குழறி வாய்ப்பாரி நிற்கும் எனை அருள் கூற. வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது, வாராய் மனக்கவலை தீராய் நினைத்தொழுது, வாரேன் எனக்கெதிர் முன் வரவேணும்.
வரவேணும் வரவேணும்.
முருகா வர எனக்கெதிர் முன்னே வரவேணும், வரவேணும் முருகா வரவேணும், எனக்கெதிர் முன்னே வரவேணும், எமக்கெதிர் முன்னே வரவேணும். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.